அன்பர்களுக்கு வணக்கம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். நடக்கும் அனைத்தும் கிருஷ்ணனின் செயலுன்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். எதுவும் காரண காரியம் இல்லாமல் நடப்பதே இல்லை, அனைத்தும் கடவுளின் செயல்தான். பாண்டவர்கள் வனவாசம் இருக்கும்போது ஒரு மரத்தடியில் யாரும் அறியாதவாறு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தார் தர்மர். துரியோதனன் தன்னுடைய தேசத்து அரசனானதும் அவனுக்கு முடிசூட்டி விழா நடத்தப்பட்டு தன் ராஜ்யமெல்லாம் அவனுடைய கொடி பறப்பதையும் அறிந்து தன்னைத்தானே நொந்து கொண்டார் தர்மர். வீட்டுக்கு மூத்தவன் உடன் பிறந்தோர் முன்னால் அழக்கூடாது என்ற தர்மத்தை அவர் அப்பொழுது காத்து கொண்டிருந்தார். இதை அறிந்த கிருஷ்ணர் அவரை தேற்றும் பொருட்டு, இங்கு அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் தர்மா என்று ஒன்றும் தெரியாதது போல் அவரை கேட்டார். அதற்கு மேலும் பொறுக்க முடியாத தர்மர் சுற்றி யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கிருஷ்ணரிடம் கைகளை பற்றி கதறி அழுதார். திரௌபதி இப்படி சிரமப்படுவாள், என் அன்னை வயதான காலத்தில் இப்படி அலைவாள், என் தம்பிமார்கள் நாடோடியாக காட்டுவாசிகளாக திரியவும் நானே காரணமாகிவிட்டேன். எனக்கு கிடைத்த தாயும் தம்பிகளும் மனைவியும் நல்லவர்கள், என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அவ்வகையில் நான் பாக்கியசாலி. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் என்னால் தானே அனைத்து துன்பங்களும் வந்துவிட்டது என்று கதறி கதறி அழுதார். துரியோதனன் அழைத்ததும் நான் சூதாடி இருக்கக்கூடாது. அதுவும் அவன் சகுனி துணையோடு ஆடும் பொழுது நான் உன்னை அல்லவா அழைத்திருக்க வேண்டும். நான் உன்னை அழைக்காமல் உனக்கு தெரியக்கூடாது என்றல்லவா சிந்தித்தேன். எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறேன். அந்த நொடி பொழுது செய்த சிறிய தவறு இவ்வளவு பெரிய துன்பத்தை எங்கள் அனைவருக்கும் கொடுத்துவிட்டது என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அதற்கு பின் தர்மரிடம் கிருஷ்ணர் கூறினார், யுதிஷ்டிரா, நீ அழைக்காமல் நான் வரமாட்டேன் என்று நினைத்தாயா? சூதாட்டத்தில் இருந்த பகடை கை சுழன்றவே நான் தான் காரணம் தர்மா. எப்பொழுது உன்னை துரியோதனன் அழிக்க நினைத்தானோ அப்பொழுதே அவன் அழிவு தொடங்கியது. இந்த நிலையில் எதிரி வாழவும் திருந்தவும் நீ வாய்ப்பளித்தாய் என்பதை உலகிற்கு சொல்வதற்காகவே இந்த நிகழ்வை நான் நடத்தி காட்டினேன். யுதிஷ்டிரன் எப்பொழுதுமே தர்மனாக நின்றான் என்பதை வரலாறு எழுதவே பகடையினை அவனுக்கு விழ வைத்தேன். சகுனி என் நாடகத்தின் ஒரு கருவி, அவ்வளவுதான். நாடகத்தை நடத்துபவன் நான் தான், அதில் நீயும் ஒரு பாத்திரம் என்பதை நினைவில் கொள் தர்மா என்று கூறிய கிருஷ்ணர், உண்மையில் நீ உன் மிக உயர்ந்த இயல்பில் நின்றாய், அதை புரிந்து கொண்டு தெளிவடைவாய் என்றார் கிருஷ்ணர். அதற்கு யுதிஷ்டிரன், நான் சூதாடி தோற்றேன், என் இயல்பிலிருந்து மாறி சித்தம் கலங்கி சென்றேன். நானா தர்மவான் என்று சந்தேகத்தோடு கேட்டார். அதற்கு கிருஷ்ணர், யுதிஷ்டிரா, இப்பொழுதும் நீதான் வென்றாய். சூதாட்டத்தில் நீ தோற்று உன்னை அழிக்க வந்தவர்களை சிறிது காலம் வாழ செய்திருக்கிறாய். யுதிஷ்டிரன் தன் ராஜ்யத்தில் தன்னை அழிக்க நினைத்த பகைவர்களுக்கும் சிறிது காலம் வாழ இடம் கொடுத்தான் என்று பெயர் பெற்றாய். நாட்டின் மீது அதிகாரத்தின் மீதும் பேராசை கொண்ட அவர்கள் ஆண்டு அனுபவித்து அதன் பிறகாவது திருந்த மாட்டார்களா என வாய்ப்பு கொடுத்த நீ உத்தமன். இது உன்னுடைய தாய்க்கு தெரியும், உன் மனைவிக்கு தெரியும், உன் சகோதரர்களுக்கு தெரியும். அதனால்தான் அவர்கள் உன்னை ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. பகைவனுக்கும் அருளிய நல்லவன் நீ என்று உன்னை மனதார வாழ்த்தி வணங்கி கொண்டிருக்கின்றனர். நீயோ இங்கு அழுது கொண்டிருக்கிறாய் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, இது போதும். என் மனபாரம் குறைந்தது, என் மனம் குளிர்ந்தது. நான் கடைபிடிக்கும் தர்மத்தை காக்க நீ அருள் புரிந்திருக்கிறாய். இல்லையெனில் சூதாடி வென்றான் யுதிஷ்டிரன் என்ற அவப்பெயர் எனக்கு வந்திருக்கும். சூதாடி வென்று தம்பியருக்கு ராஜ்யம் கொடுத்தான் அயோக்கியன் என்ற அவப்பெயர் காலத்திற்கும் நின்றிருக்கும். இதை என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பார்கள்? உலகம் என்னை எப்படி கருதியிருக்கும்? நல்ல வேளை என்னை காப்பாற்றியிருக்கிறாய் கிருஷ்ணா என்று மகிழ்ச்சி அடைந்த யுதிஷ்டிரன் தன் கலக்கத்திலிருந்து விடுதலை அடைந்தார். அதற்கு கிருஷ்ணர், நீ கடைபிடிக்கும் தர்மம் உன்னோடு எப்பொழுதும் நிலை நிற்கும். இதற்கு ஏற்றபடி தர்மமும் நானும் உன்னை எப்பொழுதும் காப்போம். கௌரவர்கள் வேண்டிய ஆட்டம் போட்டு அதற்கு பின் அழிந்து போவார்கள். நீ உன் கடமையினை செய். உன் இயல்பை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளவே கூடாது. உனக்கு குற்ற உணர்ச்சியோ கண்ணீரோ வேண்டவே வேண்டாம். அவர்களை சிறிது காலம் வாழவிட்டதை எண்ணி உன் புண்ணியம் பெருகியிருப்பதை உணர்ந்து கொள். அது ஒரு நாள் உனக்கு வெற்றியளிக்கும். நடந்து முடிந்த சூதாட்டத்தில் தனக்கு ஏற்பட்ட தோல்வியிலும் தனக்கு கிடைத்த பாடத்தையும் தர்மர் புரிந்து கொண்டார். தர்மரே அறியாமல் அவருக்கு ஒரு கம்பீரமும் உற்சாகமும் அவருக்குள் வந்தது. சகோதரர்களை நோக்கி சிரித்தபடி நடந்தார். துவண்டிருந்த தர்மரை தேற்றினார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இங்கு நடக்கும் அனைத்து விஷயங்களும் எதுவும் காரண காரியம் இல்லாமல் நடக்கிறதே கிடையாது. எல்லாம் இறைவனோட செயல்தான். நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அவர் நடத்தும் நாடகத்தில் நம்மளாம் ஒரு பாத்திரம், அவ்வளவுதான். அதை மட்டும் நம்ம நினச்சோன்னா என்றைக்கும் நம்ம மனசில் எந்த கவலைக்கும் இடமே கிடையாது. அவனன்றி ஒரு அணுவும் இங்கே அசையவே அசையாது. அதனால் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதுதான் கீதாச்சாரம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம். நாம் செய்யும் தான தர்மம் மட்டும்தான் நம்மளை எந்த சூழ்நிலையிலும் வந்து காப்பாற்றும். நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குலத்தையே காக்கும். செய்த தர்மம் நம் தக்க சமயத்தில் நம்மளோட உயிரையும் காக்க வல்லது. அதனால் நம்ம நம்மக்கிட்ட நிறைய இல்லையே, நம்ம எப்படி தான தர்மம் செய்கிறதெல்லாம் நினைக்கவே கூடாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு நம்மளால் என்ன முடியுமோ அதை தான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்மளால் வேறு யாருக்கும் எதுவும் செய்ய முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கணும். அது அவங்க வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு உதவும். நான் படித்தது, நான் பார்த்தது, நான் கேட்டது, இதுதான் நான் சொல்லும் மகாபாரதம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.